குரோதி வருடத்திய வைகாசி மாத ராசி பலனை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாதம் என்பது சூரியன் ரிஷபராசியில் பிரவேசம் செய்கிறார். ரிஷபராசியில் சூரியன் பிரவேசம் செய்வதே நாம் வைகாசி மாதம் என்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நாம் நினைவுக்கு வருவது vaikasi visagam. அதாவது சூரியன் ரிஷபராசி இருக்கும்பொழுது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் காலமே vaikasi visagam. வைகாசி விசாகத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொரு மக்களும் ரொம்பையும் பதிவிரதையாக முருகன் கோயிலுக்கு செல்வதும், சிவபெருமான் சைவ வழிபாடு அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக முருக வழிபாடு சிறப்பாக இருக்கும். வள்ளி தெய்வானை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பௌர்ணமியும் வரும். அதில் மிக சிறந்த ஒரு பௌர்ணமி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரும். சூரியன் ரிஷபராசி இருக்கும்போது சந்திரன் விசகா விசாக நட்சத்திரத்தில் வரும் பொழுது சரியாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருப்பார். ஸோ அதில் வரும்பொழுது vaikasi visagam என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக எல்லா பௌர்ணமி தினத்திலையும் நம்ம வந்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும், உடல்காரகன், மனோகாரகன். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆதர்சன சக்தியுடைய ஒரு அம்பாளுடைய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படி நம்ம சிவன் சக்தி, சிவன் என்றாலே சிவனோட அம்சமாக சூரியன் சொல்லப்படுகிறார், சக்தியோட அம்சமாக சந்திரன் சொல்லப்படுகிறார். ஸோ சிவசக்தி அம்சமே இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த தினத்தில் நம்ம அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த vaikasi visagam வரும்போது நாம் எல்லோரும் அவருடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த இருக்கிறது என்பதையும் பார்க்க போகிறோம். தற்போது தான் நமக்கு வந்து guru peyarchi ஆனது. ஏன்னா சித்திரை மாதத்துலேருந்து நமக்கு இந்த guru peyarchi வந்துச்சு, நமக்கு தெரியும், மே ஒன்றாம் தேதியிலிருந்து. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறார். அந்த ராசிலேயே சூரியன் வந்து இருக்கும் பொழுது அங்கே குரு சூரியன் இணைவு ஏற்படுகிறது. இந்த இணைவுனால நிறைய ஒரு முன்னேற்றம், ஆன்மீக காரியங்கள், சத்காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லோருக்கும் அபரிமிதமான முன்னேற்றத்தை தரக்கூடியது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறதுக்கு பலனை பெறப்போகும் ராசி எது எது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க இருக்கலாம். தாயுள்ளமும் கருணையுள்ளமும் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த வைகாசி மாத தொடக்கத்திலேயே உங்களோட ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு இந்த மாதத்தை நடத்தி கொடுத்திருக்கிறது நடத்தி கொடுத்து இருக்கிறார். மிகவும் சிறப்பு. ராசிநாதன் வலுவோடு இருக்கும்போது பிறக்கக்கூடிய மாதமாக இருப்பது மிகவும் சிறப்பு. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா திடமாக செய்வீங்க, மன உறுதியுடன் செய்வீங்க. சரி, எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் சொல்கிறத மனம் கேட்காது, மனம் நினைக்கிறத உடல் செய்கிறதுக்கு தயங்கும், இல்லை ஏதாச்சும் ஒரு இடையூறு வரும். இந்த ரெண்டுக்குமே காரக கிரகம் உங்களுக்கான சந்திரன் ராசிலேயே ஆட்சி பெற்று உங்களுக்கு இந்த மாதத்தை நடத்த இருக்கிறார். சிறப்பு. மேலும் உங்களுக்கு குடும்பாதிபதி சொல்லக்கூடிய இந்த சூரியனும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவும் லாபஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு இந்த மாத தொடக்கம் ஃபுல்லாகவே இருக்க இருக்கிறாங்க. சிறப்பு. ஏன்னா பாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானம் மூத்தோர் வர்க்கத்தினிடையே ஆதாயம், அவர் வழி உறவுகளை உங்களுக்கு மேன்மையும் கொடுக்கும். சக மனிதரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயும் போட்டி தேர்வு மாணவர்களும் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எதுவும் போட்டி பந்தயம் விளையாட்டு இந்த மாதிரியெல்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வெற்றி வாய்ப்பை எளிதாக அடைவீர்கள். நீங்கள் ஒரு நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்தால் அதுலேயும் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை இலக்கை அடையக்கூடிய மாதமாகவே இந்த இது திகழ்கிறது. ஏன்னா அனுகூலமான இதாக இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு இப்போ பஞ்சமாதிபதி மற்றும் ஜீவனஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அவரோட ராகுவும் இருக்கிறார். ஸோ அந்த பாக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராகுவோடு இணைவு பெறுவது கொஞ்சம் சிறப்பான நிலை என்ற நிலை இல்லை என்றாலும் அதுவும் ஒரு விதமான அனுகூல பண பலனை தரவல்லது. ஏன்னா இருக்கிற இடம் அந்த இடம் அந்த மாதிரி மீன ராசியில் இருக்கிறார். இன்னொரு சுபரோட வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு அது ஒரு சிறப்பான நிலையை தரும். உங்களுக்கு கேந்திராதிபதி, இன்னொன்று திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறார். அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு, சிறப்பு. இதில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது உங்கள் சகோதர வர்க்கத்தினரிடையே மூ மூத்த சகோதரம் சகோதரி, இளைய சகோதர சகோதரி இவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்குங்க. பேச்சை வளர்க்காதீங்க. பேச்சை வந்து வளர்த்தாலே அங்கே வந்து அங்கே ஒரு சண்டை சச்சரவு, கலகம் இந்த மாதிரியான வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சை குறைத்தாலே பேச்சை குறைத்தாலே ஒரு அனுகூலமான நிலை ஏற்படும், சிறப்பான நிலை ஏற்படும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு சர்டன் பீரியட் ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் விழிப்புணர்வாக செய்யணும். ஒரு செயலை செய்கிறதுக்கு பத்து தடவை முயற்சி பண்ணணும். பத்து தடவை முயற்சி பண்ணாலுமே அது வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே தடை தாமதங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் அலைச்சல்கள், ஒரு செயலை பல தடவை செய்கிற மாதிரியான அமைப்பு கொடுக்கும். இதை நீங்கணும் அப்படின்னா முறையான வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. பைரவர் வழிபாடு மேற்கொள்ளுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், பிரதோஷ வழிபாடையும் மேற்கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு அந்த இதை கண்ட்ரோல் பண்ணும். பெரிய அளவுக்கு இந்த அஷ்டமச்சனி உங்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் ஜனனஜாதகத்தை வச்சு தான் நம்ம உங்களுக்கு பார்த்து சொல்லணும். நம்ம இந்த ராசி அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன் மட்டும் எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய மூணுக்கும் பன்னெண்டுக்குடைய புதன் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ இதன் மூலம் என்ன ஆகும், உங்களுக்கு தொழிலாளர்கள் வேலையை நீங்கள் செய்ய சொல்லியிருப்பீங்க. அந்த தொழிலாளர்கள் சரிவர உடன் பண்ண உடன் வந்து ஒத்துழைப்பு நல்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட கண்ணும் கருத்துமாக இருங்க. அதே போல் பத்திரிக்கைத்துறை, பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணுறது, பொருள் வாங்குறது விற்கிறது, இடம் வாங்குறது விற்கிறது, வண்டி வாகனம் விற்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமோடு விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு இது வந்து ஏற்றம் மிகுந்த மாதமாகவே இருக்குது. கடகம் ஏற்றம் சிறப்பு.